யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலா சாண்டி இன்னொரு சேனல் வந்து மாலா டிவைன் வைன் நம்ம அம்மா சமையல் மூணு சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் ப்ராடக்ட்ஸு என்னுடைய ஆன்மீக பொருள் எல்லாமே இருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா போதும் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஓகேங்களா இது வந்து கம்பல்சரி நீங்கள் பாருங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம் ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாக்கா என்னோடது வேணும்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு ராசி நட்சத்திரம் பேர் எல்லாரையும் அனுப்ப வேண்டியிருக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் இப்போ வந்து நிறைய வந்து இப்போ நம்ம டெய்லி போய் ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு வந்து இந்த பிரச்சனை இதுக்கு என்ன பண்ணலாம் ஏன்னா நமக்கு தான் டெய்லி எப்போ வேறு பிரச்சனையாச்சு எதுவாக இருந்தாலும் பிரச்சனை தான் வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தோம்னா நாலு பேருக்கும் நாலு விதமான பிரச்சனை டெய்லியே இருக்கும் ஓகேங்களா இது வந்து டெய்லி இப்போ ஒருத்தர்கிட்ட போய் இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம் அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம்னு நம்ம கேட்டுட்டு முடியுமா முடியாது ரெண்டாவது வந்து ஒருத்தர்கிட்ட போய் கேட்கணும் சும்மா வந்து சொல்லி கொடுப்பாங்களா காசு கேட்பாங்க நம்மளால் முடியுமா முடியாது இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இன்னைக்கு இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனைங்க இன்றைக்கி வந்து என்னென்னாக்கோ ஒரு பையன் நம்ம பையன் நம்ம வீட்டில் வந்து பையன் வந்து இன்டர்வியூக்கு போகிறோம் இல்லை நாங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு பார்க்குறதுக்கு வராங்க இல்லை வந்து வியாபார நிமித்தமாக நீங்கள் வந்து ஒரு ஆர்டருக்காக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் முன்னாடி நாள் முன்னாடி நாளோ இல்லை அதுக்கு அந்த வீக்கு எப்போ வரனாலும் வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுங்கள் இந்த மாதிரி வந்து இந்த பிரியாணி எல்லாம் ஒன்று வாங்கிக்கோங்க பிரியாணி எல்லாம் எடுத்துக்கோங்க எல்லார் வீட்லேயும் இருக்கும் நார்மலாக பிரியாணி எல்லாம் எடுத்துக்கோங்க இதில் வந்து உங்களுக்கு என்ன நிறைவேறணுமோ அதை எழுதிங்க பாசிட்டிவாக எழுதணும் இந்த நல்ல நான் இப்போ வந்து திருமணத்துக்கு பார்க்க வராங்க அது வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஏன்னாக்கா நல்லதாக இருந்தால் தான் நமக்கு நடக்கணும் அதனால் இந்த வரம் நல்லதாக இருந்தால் என் மகனுக்கு அமைய வேண்டும் அப்படின்னு எழுதுங்க ஓகேங்களா இந்த வேலை நல்லதாக இருந்தால் எனக்கு கிடைக்க வேண்டும் நீங்கள் எழுதலாம் யார் வேணால் எழுதலாம் உங்கள் சார்பாக இந்த ஆர்டர் நல்ல லாபகரமாக இருந்தால் எனக்கு கிடைக்க வேண்டும் எழுதுறீங்க எதிட்டு இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க ஓகேவா அதில் இப்படி போட்டுருங்க போட்டுட்டு ஒரு ரூபா காயும் போட்டுருங்க பச்சைக்கால் பூரம் ஒரு பீஸ் போட்டுருங்க பாட்டிலில் மூடிடுங்க பார்த்தீங்கல்ல பிரியாணி எல்லாம் எழுதினது பச்சைக்கால் பூரம் அதுக்கப்புறமா ஒரு ரூபா காயின் போட்டி எழுதிட்டு இதை என்ன பண்ணுனீங்கன்னா வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சமையல் சாமான் வைக்கிற இடத்துல வைக்கலாம் எங்கே வேணாலும் வைக்கலாம் எங்கேயாவது ஒரு இதை வச்சுடுங்க வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு நம்மளும் உங்கள் வேலையை பாருங்கள் உங்கள் முயற்சியை பண்ணுங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்து நடக்கும் சரி நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னாக்க இந்த பிரியாணி இலையை எடுத்துகிட்டு நடந்து முடிஞ்சு முடிஞ்சிட்டு முடிகிற ஸ்டேஜுக்கு வரும்பொழுது இந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிடுங்க ஒரு ரூபா காயின் தூக்கி சாமிக்கு எங்கேயாவது உண்டியலில் போட்டுருங்க பச்சை கொள் புறத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் சாமி வச்சுக்கோங்க ஓகேங்களா இது வந்து பண்ணுங்கள் டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நடக்கும் பிரிஞ்ச கணவன் மனைவி இல்லைனாக்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு திருமணம் அமையிறதுக்கு எது வேணாலும் நீங்கள் எழுதலாம் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை எழுதுங்க இது வந்து நீங்கள் ஒரு க இதில் வந்து ஒன்று தான் போட முடியும் நீங்கள் உடனே வந்து நிறையா பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்கன்னா நாலு பிரியாணி அலையில் எழுதி நாலு விதம் எழுதி நாலு காயின்னு நாலு இது போட்டு ஒரே பாட்டில் வைக்கலாமெல்லாம் கேட்பாங்க இல்லை ஒரு பிரச்சனைக்கு ஒரு பாட்டிலில் தான் வைக்கணும் ஓகேங்களா இது பண்ணுங்க நல்லா இதுவாகும் இன்னொன்று கூட நீங்கள் பண்ணலாம் இது ஒரு நாள் நைட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட எரிச்சிடலாம் அப்பவும் வந்து உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும் எரிச்சிட்டு இது பண்ணிடலாம் ஒரு நாள் இருக்கணும் நைட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம் இல்லை வந்து அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் வச்சுட்டு முடிஞ்ச பிறகு அதை எரிச்சிட்டு இந்த ஒரு ரூபாய்க்காய் தூக்கி சாமி உண்டியில் போட்டுருங்க பச்சை கற்பூரை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க இதுவும் பண்ணலாம் இது ரொம்ப எளிமையான மெத்தடு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இதில் நீங்கள் தீர்த்துக்கலாம் உங்கள் வீட்டில் நூற்றி எட்டு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எழுதி எழுதி வச்சுட்டு தீர்த்துக்கலாம் இது பண்ணி பாருங்கள் ரொம்ப சுலபமான வழி உங்களுக்கு வந்து எதாவது ஆன்மீக பொருளோ எது வேணுன்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்